இன்றைக்கி கட்டத்திரைக்கு கட்டம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். அருணுக்கு சுத்தமாக டைம் சரியில்லை. அருணுக்கும் அன்ஷிதாக்கும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அந்த பக்கம் ரயன் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் முத்துக்குமரனும் மஞ்சரியும் உட்காந்துருக்காங்க. அப்போ மஞ்சரி வந்து முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி இவர் வந்துட்டு சௌந்தர்யா வாய்ஸில் நீ உட்காரு, நீ போதும் சரின்னு ஏதோ சொன்னார்ல, அது வந்து கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு வந்து முத்து வந்து சரியில்லை தான், ஆனால் நமக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம வாயை பிடுங்கி வார்த்தையை எடுப்பானுங்க, நீ பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட வந்து ரயான் கேட்குறாரு, ப்ரோ இப்போ நீங்கள் சௌந்தர்யாவை மார்க் பண்ணீங்கல்ல, அது மட்டும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் கேட்குறாரு. கேட்ட உடனே அருண் சொல்கிறாரு, சௌந்தர்யா தான் நீங்கள் பேசுகிறது புரியலை, உங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும் அப்படி இப்படின்னு என்கிட்ட பேசினாங்க, நான் அவங்கள மார்க் பண்ணல, ஃபஸ்ட்டு அவங்க பண்ணதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். சௌந்தர்யா சொல்கிறாங்க, இவனுக்கு மூளை இல்லை, இவனுக்கெல்லாம் போய் கிளாஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அப்போ எனக்கு கோவம் வராதா, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு ஏமா அந்த பாரு உனக்கு எதாவது சொல்லணும்னா முன்னாடி போய் சொல்லு, இப்படி சைடில் உட்காந்து சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் சௌந்தர்யா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரயான் சொல்கிறாங்க, அது நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னா உங்கள் வாய்ஸை சேஞ்ச் பண்ணி சௌந்தர்யா வாய்ஸில் நீங்கள் பேசுனீங்க, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கு வந்துட்டு அருண் சொல்கிறாரு, அவள் தான் என்னை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணா, அதுக்கு தான் நான் திரும்பி மார்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாங்க. உடனே ரயான் சொல்கிறாரு, நான் இப்போ யார் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணாங்கங்கிறத பற்றி பேச வரல ப்ரோ, அவங்கள வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணீங்கிறத தான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை இல்லை உனக்கு கிளாஸ் எடுக்கணும்னு சொல்கிறது வந்து மார்க்கிங் கிடையாது ப்ரோ, உங்கள் கூட டேரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க, இது வந்து ஆர்கியூமெண்ட், இது ஒரு கான்வர்சேஷன், மூளை இல்லைன்னு சொல்கிறது கோவத்தில் சொல்கிற ஒரு கான்வர்சேஷனில் வருது, இது வந்து மார்க்கிங் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அருண் சொல்கிறாரு, இல்லை it is mocking for me அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரயன் சொல்கிறாங்க, அவங்கள மாதிரி பாடி லாங்குவேஜில் அவங்க வாய்ஸை மாற்றி அவங்க சொன்ன டயலாகை அப்படி அவங்க பாடி லாங்குவேஜில் வாய்ஸ் மாற்றி அவங்கள மாதிரியே பேசி காட்டுறதுக்கு பேர் தான் மார்க்கிங், இதை சொல்லி கொடுத்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்துட்டு அருண் ப்ரோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னோடனே முத்து வந்துட்டு ஏ அருண் அருண் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. பட் முத்துவை பற்றி அருண் கண்டுக்கவே இல்லை, அப்படி அருண் பேசிகிட்டே இருக்காரு. இப்போ நான் மேனிப்புலேஷனுக்கு ஒரு டெஃபினிஷன் வச்சுருந்தேன், பட் இந்த வீட்டில் வந்தோடனே இதுதான் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்போ இதுதான் மேனிப்புலேஷன் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் எப்போவுமே ஒரு எக்ஸாம்பிள், அருணுக்கு எக்ஸாம்பிள் அருண் ஒரு பேர் வைக்கலாம், எக்ஸாம்பிள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு சௌந்தர்யா சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் அருண் சொல்கிறாரு, உங்கள் முத்து தானே சொன்னாங்க இதுவும் மார்க்கிங்கில் தான் வரும், ஆர்கியூமெண்ட்டில் ரயான் சொல்லியிருப்பாரு, சௌந்தர்யா வந்து ஆர்கியூமெண்ட்டில் வேர்டு விட்டுட்டாங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கு வந்துட்டு இவர் சொல்கிறாரு அருண், உங்கள் முத்து தானே சொன்னார் ஆர்கியூமெண்ட்டில் வேர்டு விடுறதும் மார்க்கிங்கில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரயான் சொல்கிறாங்க, அவங்க உங்கள் ஃபேஸ்க்கு நேராக சொன்னாங்க, அவங்க பண்ணதுக்கு பேர் கண்டிப்பாக மார்க்கிங் இல்லை ப்ரோ அப்படிங்கிறாங்க. இப்போ தான் நம்ம முத்துக்குமரன் என்ட்ரி கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே செம்ம காமெடியாக இருந்துச்சு. யோ சௌந்தர்யா பேசுனது தப்பு தான்யா, கண்டிப்பாக பேசுனது தப்பு தான்யா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்துக்குமரன் சொல்லிக்கிட்டே அவர்கிட்ட கேட்குறாரு, அன்னைக்கு நீங்கள் தானே மார்க்கிங்க்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்க, இன்றைக்கி உங்கள் கிளாரிட்டியை மாற்றுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆமாம் அப்படின்னு அருண் சொல்கிறாரு. சரி அப்போ அந்த கிளாரிட்டி மாற்றினதை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அருண் சொல்கிறாரு, அன்னைக்கு நான் கையெடுத்து கும்பிட்டதுக்கு மாக்கிங்னு சொன்னாங்க, இன்னி வரைக்கும் அதை என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. வீக்கெண்ட் எபிசோட்லேயும் அதை தான் பேசினாங்க. அன்னைக்கு மன்னிப்பாயா சாங் போட்டதுக்கு கூட என்னதான் உனக்கு வேண்டி தான் அந்த பாட்டை போடுறாங்கன்னு சொல்கிறாங்க, அப்போ அது மாக்கிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ரயானோ முத்துக்குமரனோ ரெண்டு பேரும் ஐயோ அது ஒன்றை கலாய்க்கிறாங்க, அது டீஸ் பண்ணுறது, அது மாக்கிங் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து மஞ்சரி வராங்க. மஞ்சரி வந்துட்டு சொல்கிறாங்க, சௌந்தர்யா பண்ணது தப்பு தான், ஆனால் அதுக்கு நீங்கள் திருப்பி என்ன வெவ்வேன்னு மூஞ்சியை வச்சிங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு அருண் சொல்கிறாரு, ஆமாம் நான் வெவ்வேன்னு வச்சேன், ஆனால் அவங்க வச்சதுக்கு நான் திரும்பி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வச்சா அது மேனரிசம், நான் வச்சா அது மாக்கிங்கா அப்படின்னு அருண் கேட்குறாரு. ஆக்சுவலாக இது ரொம்ப வேலிட் பாயிண்ட் தான். அதுக்கு வந்துட்டு மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அன்றைக்கி என்ன பார்த்து வெவ்வேன்னு வைக்கும்போது நான் திரும்பி வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக வீக்கெண்டில் அதை கண்டுக்க கூட மாட்டாங்க. நான் அன்றைக்கி திரும்பி வைக்காதனால தான் அன்றைக்கி அது தப்புங்கிற பேச்சே வந்துச்சு. ஸோ நம்ம திரும்பி பண்ணும்போது அதுக்கு வேலிடிட்டி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, யோ சௌந்தர்யா பண்ணது தப்பு தான் ஐயா. இப்போ வந்து ரயான் எல்லாருமே பேச ட்ரை பண்ணுறாங்க. அப்போ முத்து ரெண்டு பேரையும் ஆஃப் பண்ணிவிட்டு சவுண்டு கூட்டி பேசுகிறாரு. நேற்று சாச்சனா கொடுத்த அட்வைஸ் எடுத்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சு யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா நீங்கள் அதை ப்ரொவோக் ஆகாமல் ஹேண்டில் பண்ணணும் அருண். நீங்கள் ப்ரொவோக் ஆகுனீங்கன்னா உங்கள் பேர்லேயும் தான் தப்பு வரும். இப்போ அடுத்தவன் ஆப்போனண்ட் தப்பாக இருந்தாங்கன்னா நீங்கள் ப்ரொவோக் ஆகாமல் பதில் சொன்னால் மட்டும்தான் உங்கள் பேரில் நியாயம் கிடைக்கும். இல்லைன்னா ரெண்டு பேரில் யார் பண்ணுறது தப்பு யார் பண்ணுறது சரின்னு தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு டப்புன்னு ஒத்துக்கிட்டாரு. அது வரைக்கும் ரயான்கிட்டையும் மஞ்சரிக்கிட்டையும் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தவர் முத்துக்குமரன் வந்து ஒரு டயலாக் சொன்னோடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு. இன்னைக்கு மார்னிங்லேருந்து அடி மேலே அடி வாங்கிக்கிட்டே இருக்காரு. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த விஜய் டிவிக்காரன் இதை காட்டுவான காட்ட மாட்டானா நமக்கு தெரியாது. காட்டணும், முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு பரப்புங்க. விஜய் டிவி 1 hour எபிசோட்ஸில் நிறைய முத்துக்குமரனை காட்டணும்னு, அப்போ தான் உங்களுக்கு அது போய் சேரும். Thanks for வாட்சிங்.